தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறநூறுவா போதான். தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பன்னெண்டுக்கு தம்பி பத்து இல்லை பன்னெண்டும் ஃப்ரீயான்னு சொல்கிறீங்க தான் மீண்டும் மீண்டும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கான உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த இடத்துல அண்ணன் சொல்கிறார் வந்து இந்த இடத்துல சலுகை. ஓகே, நான் உங்களுக்கு சும்மா ஒரு ஃபுல் வியூன்னு சொல்லி கா இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன். ஓகே, இந்த இடத்துல எங்களோட சாண்டா கிளாஸ் யாழ்ப்பாண பஸ் போகுது, யாழ்ப்பாணம் மொழி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சல்வாருக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் we five இருபது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மெனு இந்த இடத்துல பாருங்க வந்து இதில் வந்து கடி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செருப்பு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புது வருஷத்துக்கான பா இப்படியே நாங்கள் உள்ளே வந்தோம்டா அந்த கிறிஸ் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அதில் இருக்கிற சோர்ஸுகள் வந்து ஒவ்வொன்றும் விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஏற்ற விலையான கதிரைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்து உறவுகளுக்கு வணக்கம், நான் உங்கள் PIRAKASH VIEW. இன்றைக்கான நாளில் நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் வந்து சந்தியில் புதுக்குடியிருப்பு சந்தியில் அன்றைக்கிறோம். ஸோ இன்றைய நாள் கிறிஸ்மஸ் தினம். உங்கள் எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள். ஸோ இன்றைய நாளில் கிறிஸ்மஸ் தினத்தில் என்னென்ன மாதிரியான கடைகள் இன்றைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கணும், என்ன மாதிரியான ஆஃபர்கள் போகுதுன்னு சொல்லி இந்த காணொலி ஊடாக பார்க்கலாம். இப்போ நாங்கள் காட்ட போகிறது வந்து புதுக்குடியிருப்பு சந்தியில் இருக்கிற கடையில் மட்டும்தான் காட்ட போகிறோம். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். காணொலிக்கு தொடர்ச்சியாக போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மாதிரி இருந்தாங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் கடை இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மலிவான விலையில் இப்போ கூட அண்ணா ஒரு அந்த இருக்கிற முன்னுக்கு இருக்கிற பெரிய ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூவாயிரம் வந்து கொடுத்துருக்கிறார். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மீட்டர் அளவு உயரம் இருக்கும் இந்த ஸ்பீக்கர் சைஸ் வந்து. இப்படியே நாங்கள் போவோம் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் இதில் ஆஃபரில் தான் இந்த வந்து இதில் சலுகைகள் போய் கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா கதிரைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விலையில் இருக்குது, மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது அந்த மாதிரியான ப்ரைஸில். ஓகே, உங்களுக்கு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஏற்ற விலையான ஓகேயான விலைன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி கொள்ளலாம். ஸோ இது வந்து புதுக்குடியிருப்பு சந்தியில் பார்த்தீங்கன்னா முள்ளிவாய்க்கால் நோக்கிய பாதையில் வந்து இந்த கடையானது அமைஞ்சிருக்குது. இப்படியே நாங்கள் போனோம்னு சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கடை ஏதாச்சும் வந்தால் தான் காட்டுவேன். ஸோ இதில் வந்து சாப்பாடு கடை எல்லாமே இருக்குது, அதெல்லாம் இருக்க தேவையில்லை. ஓகே, இந்த போகிற வழியில் வந்து டிராக்டர் கம்பெனி ஒன்று, டிராக்டர் ஒன்று இருக்குது, அதாவது டிராக்டர் கம்பெனின்னு சொல்லி வருது. இப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பீக்கர்கள் வந்து வச்சிருக்கணும் சிங்கர்ன்ற.
ஸோ இதில் வந்து ப்ரைஸ் வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணல. ஓகே, நாங்கள் வந்து ஒவ்வொரு கடையாக வந்து இந்த இடத்துல வந்து போய் கேட்டுக்கொண்டு இருந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு டைம் காணாது. அதனால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு வெளியே இருக்கிற என்ன மாதிரி ப்ரைஸுகள் என்னென்ன மாதிரியான ஆஃபர்கள் இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். ஸோ இன்றைய தினம் கிறிஸ்மஸ் என்றால் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் போக்குவரத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்லி நான் நினைச்சிருந்தேன். ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இல்லை. ஓகே, இதுதான் இந்த புதுக்குடியிருப்பு சந்தி. ஓகே, சந்தியில் நாங்கள் பார்ப்போம். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கடைகளும் இன்றைய தினம் வந்து அவ்வளோத்துக்கு ஓப்பன் பண்ணி இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கிறிஸ்மஸ் ஷர்ட் வந்துருக்கு. ஸோ அங்கே டான்ஸ் ஆட போகிற நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷர்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் புதுக்குடியிருப்பு சந்திக்குள்ளே வந்து நாங்கள் ஸோ வார வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து வந்து இந்த இதில் விற்கிற ஷோர்ட்ஸுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் ரூபா. நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதில் இருக்கிற ஷோர்ட்ஸுகள் வந்து ஒன்றும் விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் ரூபா இருக்குதாம். இங்கால இருக்கிற துணிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு மீட்டர் ஆயிரம் ரூபா அந்த ப்ரைஸில் வந்து போய் கொண்டிருக்குது. மூணு மீட்டர் நாலு மீட்டரும் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வருமாம். ஓகே, நாங்கள் இப்படியே பார்ப்போம் இங்கே என்னென்ன மாதிரியான இதுகள் இருக்குன்னு சொல்லி. இப்படியே நாங்கள் உள்ளே வந்தோம்னா அந்த கிறிஸ்மஸுக்கான டெக்கரேஷன் ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ப்ரைஸ் எதுவுமே அவ்வளோத்துக்கு மென்ஷன் பண்ணல. ஸோ அந்த காரணத்தினால கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் மென்ஷன் பண்ணியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஓகே, நாங்கள் அப்படியே அடுத்த அடுத்த போவோம். ஒவ்வொரு கடைக்கையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் போயிட்டு ப்ரைஸ் வந்து கேட்டுட்டு இருந்தால் வேலைக்காக அது வந்து உங்களுக்கே போர் அடிச்சிடும் ஒவ்வொரு இடத்தையும் போயிட்டு ப்ரைஸை கேட்டுட்டு இருக்கிறது. ஓகே, நாங்கள் அப்படியே பார்ப்போம் வாங்க என்ன என்ன மாதிரியான ஐட்டங்கள் இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புது வருஷத்துக்கான பாத்திரங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. அக்கா வணக்கம். என்ன மாதிரி உங்களோட ப்ரைஸுகள் என்ன மாதிரி போகுது? லோ ப்ரைஸா இல்லாட்டி பழமையான ப்ரைஸா? கிறிஸ்மஸுக்கு ஏன் சலுகைகள் இருக்கும்? அதே ப்ரைஸ் தான். என்ன விலை இந்த பானையெல்லாம் போகுது?
ஆனா ஆயிரம் ரூபா, நூறுரூவா, அப்படி ஒவ்வொரு சைஸ்.
அந்த பெரிய பானை ஆயிரமா?
ஓ
ஓகே, இதில் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா பெரிய பானை வந்து ஆயிரம், அதுக்கு உள்ளதான் மற்றது மற்ற இருக்கிற பாத்திரங்கள் வந்து ப்ரைஸ் போகுதாம். கிறிஸ்மஸுக்கு ஏற்ற சலுகைகள் அவ்வளோ அதுக்கு இல்லையா? ஓகே, நாங்கள் அப்படியே அடுத்த இடத்த பார்ப்போம் என்ன வேறு சொல்லி. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த புதுக்குடியிருப்பு டவுன் வந்து நான் பெருசாக நினைச்சிருந்தேன். ஸோ அந்த அளவுக்கு ஒன்றும் அவ்வளோத்துக்கு பெருசாக இல்லை. உள்ள நாங்கள் எங்கால போயிட்டு பார்ப்போம் என்னென்ன மாதிரியான கடைகள் இருக்குன்னு சொல்லி. நான் நினச்சேன் இந்த பக்கமெல்லாம் பெரிய பெரிய டவுன்கள் இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த மெயின் பாதையில் மட்டும் முல்லைத்தீவில் இருந்து பரந்தன் போகிற பாதையில் தான் ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய கடைகள் இருக்குது. ஸோ அதை தான் நாங்கள் இப்போ அடுத்து பார்க்க போகிறோம். பார்ப்போம் என்னென்ன மாதிரியான கடைகள் இருக்குன்னு சொல்லி.
இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடைகள் வந்து ஆரம்பமாகுது. இந்த இடத்துல அந்த இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ் ஆனது மென்ஷன் பண்ணல. ஸோ அந்த ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணாட்டியே தெரியும். ஸோ கிறிஸ்மஸுக்கான சலுகைகள் அந்தளவுக்கு இல்லை. ஸோ ஏதாச்சும் சலுகை இருந்தால் தான் அந்த இடத்த வந்து மென்ஷன் பண்ணுவினோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த செருப்பு கடையில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஓ போச்சு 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 போச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செருப்புக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூறு, அறுநூற்றம்பது, ஆயிரம் என்ற ரேஞ்சில் இருக்குது. ஸோ இருக்கிற செருப்புன்ற குவாலிட்டியை நான் உங்களுக்கு காட்டுறேன். உள்ளேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சலுகைகள் வந்து பொருத்தப்பட்ட பில்லுகள் வந்து அதில் பதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. இப்படியே நாங்கள் எங்கால வந்தோம்னா இங்கால வளமையை தான் வந்து இதில் கால் மிதிகளும் அந்த செருப்பு கடைகளும் தான் அது அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்க வந்து இதில் வந்து கடிகாரமானது ஒன்று விற்கப்படுது. கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இருக்குது. ஸோ வளமை மாதிரி இந்த வந்து ஸ்பீக்கர் செட் வந்து கேட்டு லேம்புகள் வந்து தான் இருக்குது. ஓ ஓகே, இந்த பங்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரியான டிசைன்ஸ் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த புதுக்குடியிருப்பு வந்து நீங்கள் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொள்ளலாம். ஓகே, நாங்கள் இப்படியே இங்காலையும் ஒருக்கா போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரியான ஐட்டங்கள் இங்கே வந்து இருக்குதுன்னு சொல்லி. ஸோ இருபது பக்க கொப்பி வாங்கினால் பத்து இலவசம். ஓகே, பத்து இலவசம். என்ன பத்து இலவசம்னு தான் சொல்லி விளங்கையில். We five இருபது பக்க கொப்பி வாங்கினால் பத்து வாங்கினால் அஞ்சு இலவசம். ஓகே, அஞ்சு கொப்பி இலவசம் போல் தெரியுது. நல்ல ஒரு ஆஃபராக தான் இருக்குது. ஓகே, அதேமாதிரி பாடசாலை வவுச்சர் மூவாயிரம் மற்றும் ஆறாயிரம் ரூபாய்க்கு விலைக்கழிவு பெற்றுக்கொள்ளலாமாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மெனுவை போட்டிருக்கணும். மெனு வெயிட் பண்ண. ஸோ நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா விற்கிற சாமான் வந்து நூற்றி முப்பதுக்கும், எக்ஸசைஸ் புக், அதாவது எக்ஸசைஸ் புக்குக்கு போட்டிருக்கீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா விற்கிற புக்கு வந்து நூற்றி முப்பது, நூற்றி இருபது ரூபா விற்கிறது வந்து தொண்ணூறுரூவான்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தாலே தெரியும். நீங்களே பார்த்து உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே, நாங்கள் இப்படியே அடுத்த இடத்துக்கு பார்ப்போம். இங்கால பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கடை இருக்குது.
கேஎஃப்சி கார் இருக்குது. கார் மட்டும் வாங்க தான் வேணும். ஓகே, முடிஞ்ச அளவு வேகமாக இந்த காரை வந்து நாங்கள் வாங்க பார்ப்போம். எனக்கு இல்லை பத்து ரூபா தான் பெறுவேன் நினைக்கிறேன். இந்த இடத்துல ஒரு சல்வாருக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தஞ்சு ரூபா சொல்லி போட்டிருக்கணும். வளமையான ப்ரைஸ் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சால் ஓகேன்னு சொன்னால் இந்த இடத்துல வாங்கலாம். யாழ்ப்பாணம் பஸ் போகுது, யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு டு யாழ்ப்பாணம் போகுது. எங்களோட ப்ரைவேட் பஸ் இது. இப்படியே நான் ரோடை வந்து க்ரோஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவு சேஃபாக வந்து கடை பாதையில் வந்து கடையில் வந்து இதை வந்து க்ரோஸ் பண்ண பாருங்க. ஆனால் வந்து கிறிஸ்மஸ் தினத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா க்ரௌட் இல்லை, ஏனோ வந்து தெரியலை, எல்லாம் வீட்டை படுத்துட்டு மாதிரி இல்லை. ஸோ இதில் வந்து அன்னத்தால் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் அவ்வளோத்துக்கு கொண்டாட வேண்டாம்னு சொல்லி அவங்களோட அனுரநாயக்க திசாநாயக்க அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். ஓகே, இந்த இடத்துல எங்களோட சாண்டா கிளாஸ் அப்புறம் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்ஸுக்கான ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வேண்ட வேண்டியாக இருந்துச்சு. ஸோ உள்ளே போயிருக்கா காட்டுவோம். வந்து கிறிஸ்மஸுக்கு ஏற்ற ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் கொஞ்சம் அதிக அளவில் இருந்துச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு நான் உள்ளே போயிட்டு இருக்கா கிளியராக உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி வந்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன், ஸோ சாண்டா க்ளோஸுக்கு ஏற்ற ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது. மேலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெக்கரேஷன் ஐட்டம் தான் இருக்குது ஃபுல்லாக. ஓகே, நான் உங்களுக்கு சும்மா ஒரு ஃபுல் வியூன்னு சொல்லி காட்டுறேன், என்ன மாதிரின்னு சொல்லி பாருங்க.
ஒன்று கிலோ மூணு
உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரீம் ஐட்டம்ஸ் அப்புறம் டெய்லரிங் ஐட்டம்ஸ் தான் இருக்குது.
ரெண்டு மீட்டர் என்றால் மடிச்சு விடுங்க. அந்த அதில் இருக்க இருக்க வலிக்கு வலிக்கு விடுங்க.
ஓகே, இதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இல்லைன்னா
ரெண்டு நாள் எட்டு மீட்டர் எடுத்தீங்கன்னா காணும் என்றால் அப்படி கணக்கு
என்ன மாதிரி என்ன கிறிஸ்மஸுக்கு சலுகைகள் எதுவும் இருக்கும்? ஆ, இந்த இடத்துல அண்ணன் சொல்கிறார் வந்து இந்த இடத்துல சலுகைகள் இருக்கா என்னன்னு சொல்லி சொல்கிறார் இல்லை. ஓகே, உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து வாங்கலாம். புதுக்குடியிருப்பு பகுதியில் தான் இருக்குது. இதில் உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஓகே, நாங்கள் இப்படியே அடுத்த பக்கம் போவோம், என்ன மாதிரியா இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் இந்த இடத்துல நிறைய எதிர்பார்த்தது வந்து கிறிஸ்மஸ் ஐட்டம் தான் ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி தான் உள்ளே போனாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு உள்ளே வந்து கிறிஸ்மஸ் ஐட்டம் இல்லை. சும்மா ஓரளவுக்கு ஓகே, சும்மா வீட்டு தேவைக்கு அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து ஆம்பளைகளுக்காக வந்து இந்த ஃபேஷன் மார்ட்டுன்னு சொல்லி ஒரு கடை இருக்குது, நல்ல கலெக்ஷன் இருக்குது. ஓகே, உங்களுக்கு வேணும்னு சொன்னால் அங்கேயும் வந்துருக்கா விசிட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பக்கம் உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருப்பேன். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் நான் இப்போ வந்திருக்கேன். இந்த பக்கத்தில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பார்க்கக்கூடிய மாதிரி என்னெல்லாம் இருக்கோ ஸோ அதெல்லாம் உங்களுக்கு காட்டுவேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கான டாய்ஸுகள் இருக்குது. கொஞ்சம் இருபது பக்கம் அஞ்சு கட்டு கொப்பி. ஸோ இதுலேயும் ஒரு சலுகை ஒன்று இருக்குது. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கொப்பிக்கான சலுகை ஒன்று சும்மா எல்லாம் வந்து இருக்குது. ஸோ இருநூறு பக்கம் கொப்பி வந்து அஞ்சு கொப்பி வாங்கினா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா விற்கிற கொப்பி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபாய்க்கு வந்து இதில் வந்து குடிக்கணுமா. ஓகே, நாங்கள் இப்படியே போவோம். அங்கால என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு சரம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா. இந்த போர்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியல அவ்வளோத்துக்கு. அரசோல பிள்ளையாரா? யா, அரசோல பிள்ளையார்னு சொல்லியிருக்கு. அதான் இந்த கடை. மூன்று சரம் ஆயிரமாம். ஸோ சரம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு ஏற்கனவே தெரியும், நார்மலான சரமாக தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொப்பிக்கான சலுகைகள் தான் ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாடசாலைக்கு மாணவர்களுக்கு அதிக ஊக்கம் கொடுக்கும் விதமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போதைய சமுதாயம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ கொப்பிக்கான சலுகைகள் அதிகம் இருக்குது. மறுபடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த கொப்பிக்கான சலுகைகள் தான் மீண்டும் மீண்டும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. விசேட விசைக்கழிவு பார்த்தீங்கன்னா இருநூறு பேஜ் கொப்பி பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்து, பன்னெண்டு கொப்பி வாங்கினா பத்து, பத்து சிஆர் வாங்கினா அஞ்சு இலவசம். அப்படியா? ஓகே, பன்னெண்டு வாங்கினா பத்து இலவசமாக. உண்மையாக சொல்லி தெரியலை. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உண்மையோன்னு சொல்லி நான் போய் உள்ளே போய் கேட்டிருந்தேன். ஸோ அவங்க சொன்னாங்க பன்னெண்டுக்கு வந்து பத்து கோப்பி ஃப்ரீயான்னு கேட்டிருந்தேன். ஸோ அவங்க சொல்லியிருந்தாங்க பன்னெண்டுக்கு தம்பி பத்து இல்லை பன்னெண்டு ஃப்ரீயான்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு கொஞ்சம் வித்தியாசமான முறையில் பார்த்தீங்கன்னா அதிக விதமான ஒரு பெரிய ஒரு ஆஃபராக தான் இருக்குது. ஸோ இந்த கடையின் ஃபுல் ரிவ்யூ இன்னொரு வீடியோவை நான் இதில் பதிவிட போகிறேன்.
ஓகே, இந்த வீடியோவோட ஃபுல் வீடியோவை நீங்கள் மறக்காமல் இன்னொரு காணொலி ஊடாக எதிர்பாருங்கள். கட்டாயம் நான் இதில் வந்து ஃபுல் ரிவ்யூ போடுவேன். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஷூ எல்லாம் வந்து ஃப்ரீயாக கொடுப்பீங்க மாம் கோப்பிக்கு என்ன மாதிரின்னு சொல்லி அந்த அடுத்த வீடியோ ஊடகமாக உங்களுக்கு சந்திக்கிறேன். ஸோ இதை நான் இப்போ நான் முழுசாக உங்களுக்கு காட்டி முடிக்கிறேன். இப்போ புதுக்குடியிருப்பு சந்தியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் இந்த ஏரியா ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டேன்னு சொல்லி நினைக்கிறேன். கிளியர் அதாவது கவர் பண்ணிட்டேன். ஓகே, நான் இந்த காணொலியை இதோட நான் நிறைவு செய்யலாம் நினைக்கிறேன். ஸோ அதுலேயும் ஒரு சிங்கர் சோஃபான் இருக்குது, அதையும் உங்களுக்கு நான் காட்ட இருக்கிறேன். அதையும் உங்களுக்கு காட்டிட்டு அதோடு இந்த காணொலியை நான் நிறைவு செய்ய நினைக்கிறேன். ஓகே, நான் திரும்பவும் பரந்தனில் இருந்து அதாவது முள்ளிவாய்க்கால் போகிற பக்கம், அதாவது சந்தியில் அடுத்த ரெண்டாவது புதுக்குடியிருப்பு சந்தியை தாண்டி வந்து கொண்டிருக்கேன். அது வரைக்கும் போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஓகே, அதில் வந்து சோஃபா ஒன்று தான் நான் கண்டிருந்தேன் நெற்ற வழியில். அது ஒருக்கா பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதோட இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம். சோஃபா என்ன மாதிரியான ஆஃபரில் போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். இறுதியாக நாங்கள் சிங்கர் கம்பெனிக்கு முன்னுக்கு வந்திருக்கோம். ஸோ அறுபது வீத விலைக்கழிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சோஃபாவானது சேல் பண்ணப்பட்டு கொண்டிருக்குது. ஓகே, இறுதி கட்டமாக நாங்கள் எங்களை சிங்கர் கம்பெனிக்கு வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபா போன இந்த சோஃபா சோஃபா பாருங்க உங்களுக்கு ஓகேயாண்டு. இந்த சோஃபா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிறிஸ்மஸ் சலுகையில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறநூறுவா போதாம், தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அறநூறுவா சாரி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அறநூறுவா போதாம் இறுதியாக. ஸோ இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ இதோட இருப்போம் நான் அவ்வளோ மக்களை இந்த வீடியோ இந்த வீடியோ நான் இதோட நிறைவு செய்யலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ இதை போல் உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் வேணும்னு சொன்னால் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் இது போன்ற அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனேயாக தர்றதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதோட இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி.